புலம்பெயர்ந்த மக்களின் சிலுவைப்பாதை. The Station of the Cross of the Migrants.
இன்றைய உலகில் புலம்பெயர் வாழ்வை மையமாகக் கொண்டு இயேசுவுடன் புலம்பெயர்ந்து வீடு, வேலை, நம்பிக்கை தேடி.
அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய உலகில் என் போன்ற கோடிக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு புலம்பெயர்கிறார்கள். வேலை, பாதுகாப்பு, எதிர்காலம் மற்றும் குடும்பம் இவைகளெல்லாம் எங்களை தள்ளுகிறது. ஆனால் அந்த பாதையில் வலி, துயரம், அவமானம் மற்றும் அனாதை நிலை நிறைந்திருக்கிறது. புலம்பெயர்ந்தவர் தான். பெத்லகேமிலிருந்து எகிப்து வரை அவர் ஓடினார். இப்போது அவர் ஒவ்வொரு புலம்பெயர்ந்த மனத்திலும் பயணிக்கிறார். ஒன்றாம் நிலை. இயேசுவுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது.
இயேசுவுக்கு நீதி மறுக்கப்பட்டது. இன்றும் புலம்பெயர்ந்த நாங்கள் நியாயம் கேட்கும்போது எங்கள் குரல் கேட்கப்படாமல் நாங்கள் புறக்கணிக்கப்படுகிறோம்.
ஜெபம்.
இயேசுவே, எங்கள் உரிமையும் மரியாதையும் காப்பாற்ற உம்மிடம் நாங்கள் நம்பிக்கை கொள்ள செய்தருளும்.
இரண்டாம் நிலை. இயேசு சிலுவையை ஏற்றுக்கொள்கிறார்.
இயேசு தன் சிலுவையை தானே சுமந்தார். புலம்பெயர்ந்த நாங்களும் எங்கள் குடும்ப பாசம், கடன்கள் மற்றும் பிரிவின் வலி போன்ற சிலுவைகளை சுமக்கிறோம்.
ஜெபம்.
இயேசுவே, என் வாழ்க்கையின் சிலுவையை அன்போடு ஏற்றுக்கொள்ளும் வலிமையை தாரும்.
மூன்றாம் நிலை. இயேசு முதல் முறை கீழே விழுகிறார்.
இயேசு சோர்வினால் கீழே விழுந்தார். புலம்பெயர் பாதையில் பசியும் தாகமும் மற்றும் நம்பிக்கையின்மையும் நம்மையும் விழச் செய்கிறது. ஆனால் இயேசு நம்மை எழுப்புகிறார்.
ஜெபம்.
இயேசுவே, எப்போதெல்லாம் நாங்கள் சோர்வடைகின்றோமோ அப்போதெல்லாம் உம்முடைய கரம் எங்களை எழுப்பட்டும்.
நான்காம் நிலை. இயேசு தன் தாயாரைச் சந்திக்கிறார்.
தாய் மரியாவை இயேசு சந்தித்தார். தாயின் கண்களில் கண்ணீர், இதயத்தில் தைரியம். புலம்பெயர்ந்த எங்கள் தாய்மார்கள் தினமும் எங்களுக்காக வேண்டுகிறார்கள்.
ஜெபம்.
மரியே, தாய் போல எங்களுக்கு ஆறுதல் மற்றும் நம்பிக்கையை தாரும்.
ஐந்தாம் நிலை. சீமோன் சிலுவையைச் சுமக்க உதவுகிறார்.
அந்நியார் ஒருவன் உதவினான். எங்களைப் போன்ற புலம்பெயர் மக்களும் சில நேரங்களில் அந்நியர்களின் இரக்கத்தை அனுபவிக்கிறோம். மனித அன்பே கடவுளின் முகம்.
ஜெபம்.
இயேசுவே, நாங்கள் பிறருக்கு துணையாக இருக்கச் செய்தருளும்.
ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார்.
சிறிய கருணைச் செயல் இயேசுவின் முகத்தை ஒளிரச் செய்தது. எம்போன்று புலம்பெயர் மக்களுக்கு ஓர் அன்பான வார்த்தை, சிறு உதவி கூட பிறருக்கு உயிரூட்டும்.
ஜெபம்.
இயேசுவே, துன்புறுபவர்களை ஆறுதல்படுத்த நல்ல இதயத்தை எங்களுக்குத் தாரும்.
ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார்.
மீண்டும் விழுந்தார், ஆனால் ஒளியவில்லை. எம்போன்று புலம்பெயர் மக்கள் வேலையை இழக்கலாம், வீட்டை இழக்கலாம், ஆனால் நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது.
ஜெபம்.
இயேசுவே, எத்தனை முறை விழுந்தாலும் புத்துணர்வுடன் மீண்டும் எழுந்திடும் நம்பிக்கையை எங்களுக்குத் தந்தருளும்.
எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் பெண்களைச் சந்திக்கிறார்.
பெண்கள் அழுதனர். இன்றும் பல தாய்மார்கள் தங்கள் கணவரை, குழந்தைகளை மற்றும் உறவுகளை எம்போன்று புலம்பெயர்வில் இழக்கிறார்கள். இயேசு அவர்களை ஆறுதல்படுத்துகிறார்.
ஜெபம்.
இயேசுவே, யாரும் தனிமையில் அழாதபடி எம்மை அன்பின் குரலாக இருக்கச் செய்தருளும்.
ஒன்பதாம் நிலை. இயேசு எருசலேம் பெண்களைச் சந்திக்கிறார்.
இது மிகவும் கடினமான விழுதல். புலம்பெயர்ந்த நாங்கள் எங்கள் அடையாளங்களை இழக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு முறை விழுவதிலும் இயேசு உயிர்த்தெழும் வலிமை தருகிறார்.
ஜெபம்.
இயேசுவே, எங்கள் பயத்தையும் சோர்வையும் நீக்கி புதிய நம்பிக்கையை தாரும்.
பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகள் களையப்படுகின்றன.
இயேசுவின் மரியாதை பறிக்கப்பட்டது. எம்மை போன்ற புலம்பெயர் மக்களின் கண்ணியமும் அடையாளமும் பல முறை சீர்குலைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் கடவுள் எங்களை மரியாதையுடன் மீட்டெடுக்கிறார்.
ஜெபம்.
இயேசுவே, நாங்கள் பிறருடைய கண்ணியத்தை மதிக்கக் கற்றுத்தரும்.
11ஆம் நிலை. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார்.
இயேசு துன்பத்திலும் மன்னித்தார். இன்றும் எம்போன்று புலம்பெயர் மக்கள் பாகுபாடுகள், அநீதி மற்றும் காயங்கள் என பல துன்பங்களை அனுபவிக்கிறோம். ஆனால் இயேசுவின் அன்பு எல்லாவற்றையும் கடந்து நிற்கிறது.
ஜெபம்.
இயேசுவே, துன்பத்திலும் மன்னிக்கும் இதயத்தை எங்களுக்குத் தந்தருளும்.
12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர்விடுகிறார்.
இயேசு தன் உயிரை எல்லோருக்காகவும் அர்ப்பணித்தார். எங்களே போன்ற புலம்பெயர் வாழ்க்கையும் பல தியாகங்களால் நிறைந்தது. குடும்பம், ஊர் மற்றும் கலாச்சாரம் என்று. அந்த தியாகம் வீணாகாது, புதிய வாழ்க்கையை மீண்டும் அது உருவாக்கும்.
ஜெபம்.
இயேசுவே, எம் தியாகத்தை அன்பின் பலியாக ஏற்றுக்கொள்ளும்.
13ஆம் நிலை. இயேசுவின் திருவுடல் சிலுவையிலிருந்து இறக்கப்படுகிறது.
மரியாவே மகனை தழுவினாள். துயரத்திலிருந்தும் நம்பிக்கையுடன் இருந்தாள். எம்போன்ற புலம்பெயர் குடும்பங்களும் பிரிவினால் தவிக்கிறோம், ஆனால் நம்பிக்கையை இழக்கவில்லை.
ஜெபம்.
மரியே, நாங்கள் எப்போதும் நம்பிக்கையுடன் வாழும் தைரியத்தை எங்களுக்கு தந்தருளும்.
14ஆம் நிலை. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார்.
இயேசுவின் வாழ்க்கை முடிந்தது போல தோன்றினாலும், அது உயிர்த்தெழுதலின் தொடக்கம். எம்போன்ற புலம்பெயர் மக்களின் பயணம் கடினமானதாய் இருந்தாலும், கடவுள் எங்களுக்கு புதிய தாய்நாட்டையும் புதிய நம்பிக்கையையும் அளிக்கிறார்.
ஜெபம்.
இயேசுவே, எங்கள் பாதைகள் இருண்டாலும் உம்முடைய ஒளி எங்களுக்கு வழிகாட்டட்டும்.
ஜெபம். இயேசுவே, தாமும் ஒரு புலம்பெயர்ந்தவராக இருந்தீர். தாம் எங்களின் வலியையும் மற்றும் பயணத்தையும் புரிந்து கொண்டீர்.
பாதுகாப்பும் நம்பிக்கையும் இழந்த எங்களுக்கு உம்முடைய அன்பை தங்குமிடமாக மாற்றும்.
எங்களின் கண்ணீரை நம்பிக்கையாக மாற்றி எங்கள் பயணத்தை சமாதானத்தின் பாதையாக்கும்.
ஆமென்.